ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு கொஷின் பார்த்தரலாம். யாதும் ஊரே யாவரும் கேளீர், உலகம் என் நாடு, எல்லா நாட்டு மக்களும் என் உறவினர் என்று தொடங்கும் புறநானூற்றின் இரண்டாவது வரியை நிறைவு செய்யும் விருப்பத் தெரிவு எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கீழே கொடுக்கப்பட்டுள்ளபடி உங்கள் பதிலை குறிக்கவும். இதுக்கு வந்து ஆன்சர் வந்து ஏ ஆப்ஷன், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. யாதும் ஊரே யாவரும் கேளீர் வந்து நமக்கு நிறைய பேருக்கு தெரியும். கணியன் பூங்குன்றனுடைய வரிகள் தான் இது. இதோடைய செகண்ட் லைன் வந்து என்னென்னா தீதும் நன்றும் பிறர் தர வாரா, இதான் ஆன்சர். ஓகேங்களா? ரிமைனிங் ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்துடலாம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர், இது எல்லாமே புறநானூற்று வரிகள் தான். ஓகேங்களா? உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர், இது வந்து யாருடைய வேர்ட்ஸ்னால் குடப்புலவியனார். ஓகேங்களா? இவருடைய வரிகள் புறநானூற்றில். இது வந்து டென்த்து தமிழ் புக்கில் வந்து இருக்குது. ஓகேங்களா? இவர் எழுதின பாடல் வந்து இருக்குது. அடுத்து உண்பது நாளி உடுப்பன இரண்டே துய்ப்பே மெனனே தப்புன பலவேல். ஓகேங்களா? இது வந்து ஓல்டு தமிழ் புக்கில் இருக்குது, புறநானூற்று வரிகள் தான். இது எழுதினது வந்து யாருன்னா மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார். ஓகேங்களா? இவருடைய வரிகள் தான் இது ரெண்டுமே. ஓகேங்களா? Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.